உலகில் தானாக முன்னேறியவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். நமக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். நமக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான். தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. நாமே அதை எடுத்துக்கொண்டால் அது இனிக்கும். மற்றவர்கள் நமக்கு அதை கொடுத்தால் கசக்கும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எதுவுமே நிலையில்லை. உனக்காக அழுபவரை எளிதாக வெறுத்து ஒதுக்கி விடாதே. பின் ஒரு நாள் அவர்களுக்காக நீ அழும் காலம் வரலாம். எதிரியிடம் கூட சமரசமாகிவிடு. ஆனால் காரியவாதியிடம் காலத்திற்கும் உறவை தொடராதே. எல்லாவற்றுக்கும் ஒரு கணக்கு வைத்திருப்பான். நாம் சேர்த்து வைக்கும் உண்மையான சொத்து நாம் செய்யும் தர்மங்கள்தான். நம் வாழ்க்கையை கெடுக்கும் மூன்று. 1, உன் கூடவே இருக்கும் நம்பிக்கை துரோகி. 2, தூரத்தில் இருந்தாலும் நம்மை பற்றி புறம் பேசும் உறவு. 3, இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை சட்டென்று பேசிவிடும் நாம். துரோகம் இழைத்தவரையும் ஏமாற்றியவரையும் பழித்தீர்க்கும் எண்ணமும் இல்லை, சபித்ததும் இல்லை. ஆனால் அவர்களை என்றேனும் அலட்சிய புன்னகையோடு கடக்கும் ஆசையுண்டு. சேமித்து வைக்கும் பணமும் சேமித்து வைக்கும் பொறுமையும் என்றைக்குமே வீண் போவதில்லை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. பகைவர்கள் நமக்கு வெளியில் இல்லை, பலவீனமான எண்ணங்களே நம் உண்மையான எதிரிகள். யோக்கியன் என்று இங்கு யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. தேடாமல் கிடைத்த வாய்ப்பை தட்டி கழிக்காதே, தேடி வரும் வாய்ப்பை விட்டுவிடாதே. வாழ்க்கையில் இரண்டும் ஒரு முறைதான். 3 நாட்களாக பசி இல்லை என மருந்து கேட்டார் பணக்காரன். அந்த வியாதி எனக்கு வராதா டாக்டர் என கவலையுடன் கேட்டார் ஏழை. மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் சக மனித பசி உணர்வை உணர்வதில்லை. பசியை விட கொடுமையான வலி வேறு எதுவும் இல்லை. முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. வாய்ப்பு இருக்கும் போதே உங்கள் மனதிற்கு பிடித்ததை செய்து விடுங்கள். நாளை என்பது கனவாக கூட போகலாம். அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்து போவார்கள். குறைவாக படித்திருக்கிறோம் என்று கவலைப்படாதீர்கள். படிப்பிற்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. திறமை இருந்தால் சாதிக்கலாம்.
பெண்ணின் அன்பு போல் சிறந்த மருந்தும் இல்லை, அவளின் நிராகரிப்பு போல் சிறந்த தண்டனையும் இல்லை. எவ்வளவு திட்டினாலும் வாங்கிக்கிட்டு சொல்லுங்க சார்னு சொல்கிறவனுக்கு மான ரோஷம் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. அதற்கு பின்னால் அவன் குடும்ப நிலை இருக்கலாம். பசிக்கு உணவை தேடும் வரை ஆரோக்கியமாகத்தான் இருந்தோம். ஆடம்பரத்திற்கு பணத்தை தேட ஆரம்பித்த போதுதான் சீரழிந்தோம். நம் ரகசியங்களை அடுத்தவரிடம் சொல்லிவிட்டு அவன் காப்பாற்றுவான் என்று நினைப்பது நம் முட்டாள்தனம். யாருக்கு முடிவு எப்பொழுது எப்படி என்று தெரியாத உலகில் நீயா நானா என்பது மடமையடா, நீயும் நானும் என்பதே பெருமையடா, அன்பே என்றும் செல்வமடா, நிம்மதியே உண்மை வாழ்க்கையடா. நமக்கு பிடித்தவர்களுக்கு வலிக்கும் என்று நாம் எவ்வளவோ விட்டு கொடுத்து போகிறோம். ஆனால் அவர்கள் நமக்கு வலிக்கும் என்பதை உணர்வதே இல்லை. வாழ்க்கை வாழ்வதற்கு இருக்கும் வழிகளை விட சில பேரின் செயல்களால் நாம் அனுபவிக்கும் நீங்காத வலிகளே இங்கு அதிகம். பகைவர்கள் நமக்கு வெளியில் இல்லை, பலவீனமான எண்ணங்களே நம் உண்மையான எதிரிகள். இந்த அழகான உலகத்தை சுற்றி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகள் தான் நாம். ஒரு நாள் திரும்பிச் செல்லத்தான் போகிறோம். தேதிகள் மட்டும் ரகசியம். நினைத்தால் நடந்து விடுமா என்ற ஒரு சின்ன சந்தேக எண்ணம்தான் சிலரின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது.